Hello friends, welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா கும்பாபிஷேகம் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் ரெடியா இருந்துக்கோங்க. கும்பத்துல தண்ணி ஊத்துறத பார்க்கறதுக்கு நேரா போக முடியாதவங்க எல்லாரும் இந்த வீடியோ மூலம் பாருங்க. கண்டிப்பா மிகவும் சிறப்பு இது. நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், புண்ணியம் நிறைய கிடைக்கும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எங்க நடக்குது இந்த கும்பாபிஷேகம் அப்படின்னா, சூரக்குடி அப்படிங்கிற ஊர்ல சிவன் கோவில் கும்பாபிஷேகம் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாரும் ரெடியா இருக்காங்க பாருங்க. கருட பகவான் வந்தோடனே அந்த டைம் பார்த்து கும்பத்துல தண்ணி ஊத்திடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையா இருக்கும். அதுக்கப்புறம் தான் தீபாராதனை எல்லாமே ஆகும். நீங்களும் பாருங்க என்ன அருமையா எல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. மக்கள் எல்லாரும் இப்ப நம்ம கீழே கோயில் இருக்குன்னா மேல கோபுரம்லாம் இருக்கு பாருங்க. அதுல சைடுல படியெல்லாம் அமைச்சு எல்லாரும் போய் பாக்குறதுக்காக மேல மாடியில இருந்து பாக்குறதுக்காக வழியெல்லாம் ரெடி பண்ணி எல்லாரும் அங்க ரெடியா இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்களும் பாருங்க, நீங்களும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கும்பாபிஷேகம் ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை செய்யறாங்க அப்படின்னா, அதாவது எல்லாருக்குமே தெரியும் பன்னெண்டு ராசி இருக்கு. பன்னெண்டு ராசியவும் குரு பகவான் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருடம் பயணம் செய்கிறார். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு வருடம் பயணம் செஞ்சதுக்கு அப்புறம்தான் பயணம் செய்கிறார். அதனால பன்னெண்டு வருஷம் பயணம் செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கோவில்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் பண்றோம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பா கும்பாபிஷேகம் பண்ணணும். அது எந்த கோவிலா இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், சிவன் கோவில், முருகன் கோவில், விநாயகர் கோவில், கிராம தேவதைகள் கோவில், அம்பாள், எந்த கோவிலா இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டு வருஷம் முடிஞ்சுட்டா கும்பாபிஷேகம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்பதான் அந்த சாமிக்கெல்லாம் இன்னும் பவர் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லுவாங்க. நீங்களும் பாருங்க. இப்ப கும்பத்துல தண்ணி ஊத்த போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையா இருக்கு பாருங்க. எல்லாரும் ரெடியா இருக்காங்க பாருங்க. மேல சாமிக்கெல்லாம் வெயில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேல கொடையெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சு எல்லாரும் ரெடியா இருக்காங்க பாருங்க. இனிமேதான் கும்பத்துல தண்ணியே ஊத்த போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது குடமுழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் கும்பாபிஷேகத்தையும். இது வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்த வேண்டிய ஒரு ஐ இது சடங்காகும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் பாருங்க, அங்க பாருங்க, மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீடியோ எடுக்கிறாங்க. எல்லாரும் ரெடியா இருக்காங்க பாருங்க. கும்பத்துல தண்ணி ஊத்துறத பாக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ரெடி ஆயிக்கோங்க. இப்ப எல்லா கலசத்துலயும் ஒரே நேரத்துல தான் தண்ணி ஊத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப தண்ணி ஊத்த போறாங்க பாருங்க. கும்பாபிஷேகம் ஆக போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கா? அங்க பாருங்க, ஐயர் ரெடி ஆயிட்டாங்க.
அந்த கலச குடத்தை தூக்கிட்டாங்க பாருங்க. இப்போ கும்பாபிஷேகம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா பாருங்க, ரொம்ப விசேஷம். அதுவும் சிவன் கோவில் கும்பாபிஷேகம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருந்துச்சு, நல்லா இருக்கா, எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாருங்க ஒவ்வொரு கலசத்துலயும் தனித்தனியா அபிஷேகம் ஆகிறது தெரியுது பாருங்க. அதாவது கும்பாபிஷேகம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையா இருக்கா? நம்ம நேர போனா கூட இப்படி பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ மூலம் நல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.